வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் Dr. பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் சி பாலசுப்ரமணியன் கோயம்புத்தூர்லேருந்து எழுதியிருக்காங்க. உயர் திரு Dr. பூஷண்ஜி அவர்களுக்கு வணக்கம். அவங்களுடைய பொண்ணோட ஜாதகத்தை அமைச்சிருக்காங்க. பி பானு செல்வ சரஸ்வதி. இவங்க பிறந்த தேதி வந்து முப்பத்தி ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அவங்களுடைய மகளின் பிறந்த தேதிக்கும் பெயருக்கும் பொருத்தம் எவ்வாறு உள்ளது என்பதை கூறணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வர்றது எல்லாமே இந்த முப்பத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, அறுபத்தி ஒன்று, ஐம்பது, ஏழு, ஆறு இதிலே தான் ஜாஸ்தி வருது. இப்போ இந்த பேரை பார்த்தீங்கன்னாலும் அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா பேருடைய கூட்டு எண் வந்து அறுபத்தி ஒன்றுலையும் பேருடைய பிரமிட் நம்பர் வந்து ஐம்பத்தி ஏழு. இது ஐம்பத்தேழு ஓரளவுக்கு நல்ல நம்பர், ரொம்ப பிரமாதம்னு சொல்ல முடியாது. உங்களுடைய பிறந்த தேதி பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்று, அதோட கூட்டு எண் ரெண்டு, அதோட பிரமிட் நம்பர் வந்து ஆறில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்த தேதிக்கு பிரமிடு எடுத்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணணுங்கிற அவசியம் இல்லைன்னா கூட பாருங்கள், பிறந்த தேதி முப்பத்தி ஒன்று. இப்போ இந்த முப்பத்தி ஒன்னோட இயல்பு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். இது முப்பத்தி ஒன்று எப்படின்னா குரு சூரியன். இது முப்பத்தி ஒன்று வந்து ஒரு வகையில் சக்ஸஸ்ஃபுல் நம்பர். பதிமூணோ முப்பத்தி ஒன்று வந்து பல விதத்தில் ஒரு வெற்றி வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான எண்ணுன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பவர் அதிகமாக வேணும் மெயினாக. அப்புறம் வந்து கண்டதும் உணர்ச்சி வசப்படுறது அதெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு இருக்கக்கூடாது. அதிகமாக கோவப்படக்கூடாது. பொறுமை வந்து ரொம்ப அவசியம் இருக்கணும். இந்த எண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குணம் என்ன அப்படின்னா ஒரு பதட்டம் வந்து இருக்கும். இந்த எண்ணுக்கு எப்பயுமே ஒரு பதட்டம், தனக்கு ஒரு காரியம் நடந்துடணுங்கிற ஒரு அவசரம். அப்புறம் துணி கடைக்கு போகிறாங்கன்னு வைங்க, ஒரு துணியை செலக்ட் பண்ணி எடுத்துருவாங்க. எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா இருக்காதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். இது அது திருப்தி அடைய மாட்டாங்க, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. அடுத்தவங்களுக்கு செலெக்ஷன் வந்து அருமையாக பண்ணி கொடுப்பாங்க, ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. இந்த திருப்தி அடையாமல் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டில் உள்ளவங்கள்ட்ட கோவப்படுவாங்க. இப்போ வெளியில் உள்ளவங்கள்ட்ட ரொம்ப கௌரவம் பார்ப்பாங்க. ஒரு இடத்துக்கு போனால் தனக்குன்னு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கணும்னு பார்ப்பாங்க. தனக்கு எந்த இடத்துல முக்கியத்துவம் கிடைக்கலையோ, தனக்கு எந்த இடத்துல முக்கியத்துவம் கிடைக்காதோ அந்த இடத்துக்கு போக மாட்டாங்க. அதே போல் வந்து ஒரு பொசசிவ்னஸ் இருக்கும். அதே மாதிரி தன்னையை விட யாரும் நம்பர் ஒன்னாக போயிடக்கூடாதுங்கிற ஒரு நினப்பு இருக்கும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்கள் பேரை வந்து கரெக்டாக அமைக்கணும். பொதுவாக நார்மலாக ஜென்ரல் நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாம் எண்ணுக்கு பொருத்தமான எண் ஒன்றாம் எண் அப்படின்னு தான் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா சரியாக வருதான்னா ஒன்றாம் எண் வச்சா பேலன்ஸ் பண்ணுமே தவிர இம்ப்ரூவ்மெண்ட்டை ஜாஸ்தியாக கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. சில ஜாதகத்துக்கு ஒன்றுக்கு போகலாம். இதில் வந்து ஒரு ஃபார்முலா எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் அப்ளை ஆகாது, ஒரு இடத்துல மாறி மாறி அப்ளை ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் எண்ணுக்கு வந்து சாதாரணமாக பொருந்தக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நா நாலுக்கு வந்து சாதாரணமாக பொருந்தக்கூடிய எண்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, அஞ்சு, ஆறு இதுவும் சூட் ஆகும். இது போல் வந்து காம்பினேஷன் எது வந்து பெட்டர்னு சொல்லி பார்த்து செட் பண்ணணும். இப்போ உங்கள் பேரில் பாருங்கள் அறுபத்தி ஒன்று இருக்குது. அப்போ என்ன ஆகிடும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எப்போவுமே கற்பனா சக்திகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நிறைய நேரம் கற்பனைகளில் இருப்பாங்க. திடீர்னு சோகமாயிடுவாங்க, திடீர்னு விரக்தி ஆகிடுவாங்க, திடீர்னு சந்தோஷப்படுவாங்க, திடீர்னு நல்லா பேசிக்குவாங்க, அப்புறம் பார்த்தா பேசிக்க மாட்டாங்க.
ஸோ அது போல் இருக்கும். வீட்டில் உள்ளவங்ககிட்ட இயல்பாகவே கோவப்படுவாங்க. பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு காரியம் நடந்தால் தான் ஒரு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்திலே தான் இருப்பாங்க. இப்போ வந்து இவங்க வந்து வீட்டை பொறுத்தவரையில் இவங்க என்னென்னா, இவங்க நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க, நல்லா கலகலான்னு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா மூடி ஆகிடுவாங்க. கேட்ட கேள்விக்கு கூட வந்து சரியாக பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் ஒரு வேலையை எடுத்தாங்கன்னா திறம்பட செய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். ஆனால் ஆனால் வேலையை எடுத்து ஆரம்பிப்பாங்களாங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குரிய. ஏன்னா தொடங்கினா தானே திறம்பட செய்ய முடியும். அதுபோல் எண்களில் வந்து ஒரு ஒன்றுக்கு ஒன்று காம்பினேஷனே இல்லை. ஸோ அதனால் வந்து பி பானு செல்வ சரஸ்வதி அவங்க பேரை வந்து மாற்றி அமைக்கிறது தான் நல்லது. இவங்களோட காம்பினேஷன் நம்பர் வந்து திரும்ப ஒரு சொல்லலாம் அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு ரெண்டுமே அவங்களுக்கு அவ்வளோ சூட்டபிள் நம்பரில். இவங்களுடைய பிறந்த தேதி நாலு கூட்டி எண் ரெண்டு, அதுவும் ஆக்சிலேஷன் நம்பர் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று மேட்ச் ஆகாது. இவங்களுடைய அந்த பிரமிட் நம்பர் ஆறு வந்து ரொம்ப நல்லா இருக்குது, அருமையாக அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு நம்பரை மட்டும் பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க மற்ற நம்பர்களெல்லாம் மாற்றி அமைக்கணும். பட் பிறந்த தேதியை நம்ம மாற்றி அமைக்க முடியாது. அதுக்கு சூட்டபுளாக அதுக்கு பொருந்தக்கூடிய அமைப்பில் அவங்களுடைய பேரை கரெக்டாக டியூன் அப் பண்ணால் போதும், இவங்கள வாழ்க்கையில் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அடுத்த கடிதம் தனஞ்சயன் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. நன்றி தெரிவித்து எழுதியிருக்காங்க. நீங்கள் அவங்க வீட்டுக்கு சென்று வீட்டில் இந்த vaasthu குறைபாடுகள்லாம் சரி செய்த பிறகு இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, மிக்க நன்றி அப்படின்னு நன்றி தெரிவித்து எழுதியிருக்காங்க.
தென்மேற்கு டாய்லெட்டு, தென்மேற்கு கிணறு இதெல்லாம் சரி செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்களோட நோய் நொடிகள் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மிக்க நன்றி.
இன்னைக்கு நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
அதாவது வந்து நல்ல தாராளமான பணப்புழக்கம் ஏற்பட இது ஒரு அருமையான குறிப்பு. பௌர்ணமி திதி அன்னைக்கு சாயந்தர நேரத்தில் மருதாணி செடியின் வடக்கோடிய வேர், அதாவது வடக்கு புறமாக வேரை வந்து நெகம்படாமல் கத்தரித்து எடுத்துக்கொள்ளணும். க இரும்பு கத்தியும் படக்கூடாது. அதை வந்து கொஞ்சம் அப்படியே ஷேக் பண்ணி பிடுங்கி அந்த வேறு மெலிஸ் வேரை எடுத்துக்கிட்டு அந்த வேரை ஒரு தட்டில், எவர் சில்வராக தட்டில் உங்கள் பூஜை அறையில் வச்சு அதுக்கு லேசாக மஞ்சள் குங்குமம் சந்தனம் தொட்டு வச்சுட்டு, முடிஞ்சால் ஜவ்வாது புணு கூட தொட்டு வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கு வந்து மகாலட்சுமியின் மூலமந்திரங்கள், ஸ்லோகங்கள், பெருமாளுக்குரிய மூலமந்திரங்கள், ஸ்லோகங்களை நிறைய சொல்லிவிட்டு, கணக்கு கிடையாது நிறைய சொல்லிவிட்டு அந்த வேரை வந்து தாயத்தில் அடைச்சிட்டு நீங்கள் இடுப்புலையோ கழுத்துலையோ போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். அதனால் வியாபார விருத்தி, தாராளமான பணப்புழக்கம் ஏற்படும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.